ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், வீட்டுக்கு கொஞ்சம் பிளான்ட்ஸ் பண்ண போகிறோம், மரங்கள் வேண்டி வைக்க போகிறோம். பூக்கள் உள்ள மாயும் சிலது நார்மலான மாயும் வேண்டி வைக்க போகிறோம். எங்களோட வீட்டு பக்கத்தில் அந்த மரங்கள் பூக்கள் எல்லாம் விற்கிற ஒரு இடத்து கடைக்கு தான் போயிருக்கிறோம். ஃபுல் பெரிய கடை. இதில் நீங்கள் சூஸ் பண்ணி பார்த்து வாங்கலாம். எந்தெந்த டைப்பானது உங்களுக்கு வேணும், பெருசாக இருக்கணுமா சின்னதாக இருக்கணுமா, எப்படியான இலைகள் எப்படின்னு சொல்லி நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிறதுக்குனே இருக்கும். அதில் நீங்கள் ஒன்று ஒன்று சூஸ் பண்ணி வைக்கலாம். இப்போ வீட்டுக்கு உங்களோட பாத்ரூமுக்குன்னு சொன்னால் டாய்லெட் அதில் நீங்கள் வேறு தண்ணியை கொஞ்சம் இழுக்கிற மாதிரியான அப்படியான டைப்பில் வேறு இந்த அலோவேரா அது மாதிரி வேறு அந்த வித்தியாசமான இருக்குது. அதில் பார்த்து வாங்கி வச்சிங்கன்னா உங்களோட பாத்ரூம் இல்லை ரூமுகளோ இருந்தாலும் கருக்காது. சில வீடுகள் கருக்கும், இந்த குளிர்தன்மைக்கு வெளியில் இருந்தாலும் கருக்கும். அப்போ நீங்கள் அந்த அப்படியான இலைகள் உள்ளதில் வேண்டி வச்சிங்கன்னு சொன்னால் நீர்த்தன்மையாக ரூமுக்குள்ளே இருந்து இல்லாட்டி பாத்ரூமில் இருந்து டாய்லெட்லேருந்து இழுத்துச்சுன்னு சொன்னால் உங்களோட ரூம் கருக்கிற தன்மை குறைவாக இருக்கும். ஸோ அப்படியான மரங்களே இலை உள்ள மரங்களே நீங்கள் பார்த்து வேண்டி வைக்கலாம். சிலது இப்போ ரூம்ஸுக்குன்னு சொன்னால் நீங்கள் படுக்கிற ரூம்ஸுக்கு உங்களோட சுவாசத்துக்கு நல்ல இலை உள்ள சிலது சுவாசத்துக்கே நல்ல ஒரு இதை தரக்கூடிய மாதிரியான மரங்களும் இருக்குது. அதுகளையும் நீங்கள் பார்த்து வாங்கிறதுக்குனே இருக்கும். சில மரங்கள் விலை கூடவே இருக்கும். என்றாலும் அப்படியான மரங்களை உங்களோட ரூம்ஸில் படுக்கிற ரூமில் நீங்கள் வைக்கல உங்களுக்கு சுவாசிக்கிறதுக்கு இன்னும் நல்ல ஒரு சுவாத்தியமான தன்மையை உங்களுக்கு கொடுக்கும். எங்களோட வீடுகளுக்கும் ரூம்ஸுக்கும் நாங்கள் எவ்வளோ எவ்வளவு இலை உள்ள மரங்களை வைக்கிறோம்னு சொன்னால் அவ்வளோத்துக்கும் எங்களுக்கு சுவாசிக்கிறதுக்கு நல்ல. ஏன்னு சொன்னால் ஒவ்வொரு இலை மரத்துலேருந்து வர எங்கள் ஆக்சிஜன் எங்களுக்கு சுவாசிக்கிறதுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ இங்கே இந்த குளிர் நாடுகளை பொறுத்தவரையிலும் நாங்கள் ஜன்னலில் திறந்து விட மாட்டோம். அப்படி திறந்து விடாமல் நாங்கள் நித்திர கொள்ளைகளை இன்னும் சுவாசிக்கிறது கஷ்டமாக இருக்கும். அப்படியான பிரச்சனை. அப்படியான நேரத்தில் உங்கள் இப்படியான மரங்கள் இலைகள் உள்ள இதுகளை நல்லா ரூம்ஸ்லேயோ இல்லாட்டி உங்களோட ஓன் சிம்மர்லேயோ இல்லாட்டி படுக்கிற பெட்ரூம்லேயோ நீங்கள் வச்சு படுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சுவாசிக்கிறதுக்கு இன்னும் நல்லா இருக்கும். இப்படி சுவாச பிரச்சனை உள்ளாக்கள் எல்லாம் கூட இலை உள்ள மரங்களை உங்களோட ரூம்ஸ்லேயோ உங்களோட பெட்ரூம்லேயோ வச்சிக்கல உங்களுக்கே அதில் உள்ள வித்தியாசம் தெரியும்.
மெயினாக பாத்ரூமுக்கு நீங்கள் பாத்ரூமுக்கு அநேகமான பாத்ரூமை பார்த்தா இந்த குளிர் நாடுகளை பொறுத்தவரையில் ரூம்ஸ் கறக்கிறது கூடவே இருக்கும். பார்த்தா இந்த பில்டிங்களுக்கு குளிருக்கு கறக்கிறதா இருக்கும், நீர்த்தன்மை இருக்கும். அப்படியான இந்த நேரத்தில் இப்படியான அலோவேரா அது வேறு இதுகள் கொஞ்சம் இந்த இல்லை தண்ணி இழுக்கக்கூடிய மாதிரி அது இருக்குது. அப்படியானதை வேண்டி வச்சிங்கன்னா உங்களோட பாத்ரூம்லாம் கறக்காமல் இருக்கும், நல்ல சுவாத்தியமாகவும் இருக்கும். இது நான் எங்களோட ரூம் வீட்டுக்குன்னு சொல்லி வாங்கின கொஞ்சம் மரங்கள்லாம் இந்த ஃபோட்டோவில் காட்டுறேன் உங்களுக்கு வீடியோவில். உங்களுக்கும் உங்கள் இடத்துல பக்கத்தில் இப்படியான பெரிய சூப்பர் மார்க்கெட்ஸ் மாதிரி இப்படி மரங்கள் இலைகள் பூவல் விற்கிற இடம் இருக்கும். அதில் நீங்கள் பார்த்து உங்களுக்கும் சூஸ் பண்ணி நல்லதெல்லாம் வாங்கி வைக்கத்தக்கனையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பிரியோசனமாக அமைஞ்சிருக்கும் நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.